சற்று முன் வெளியான தகவல், ஓய்வூதியதாரர்களுக்கு 20% முதல் 100% கூடுதல் ஓய்வூதியம், Pension உயர்வு குறித்த அரசு உத்தரவு. அரசு தான் பார்க்க போகிறோம். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. மத்திய அரசு 80 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியத்தின் பலனை வழங்கும். இதற்கான அறிவிப்பு சமீபத்தில் வெளிவந்தது. பணியாளர் பொதுக்குறைகள் மற்றும் ஓய்வூதிய அமைச்சகத்தின் சமீபத்திய அறிவிப்பின்படி, கருணை உதவித்தொகை என்ற பெயரில் மத்திய அரசு இந்த ஓய்வூதியதாரர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியத்தை வழங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமீப நாட்களில் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் மத்தியில் எட்டாவது ஊதிய குழு தொடர்பான விவாதங்கள் முழு வீச்சில் நடைபெற்று வருகின்றன. புதிய ஊதிய குழு 2026ஆம் ஆண்டு முதல் அமலுக்கு வரும் என நம்பப்படுகிறது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.